பாஜகவை சேர்ந்த Bhartruhari மஹ்தாபை மக்களவை தற்காலிக சபாநாயகராக நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி இரண்டு வாரங்களுக்கு மேலாகியும் இன்னும் மக்களவை சபாநாயகர் தெரிவு செய்யப்படவில்லை. இது கட்சியினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு நடைபெறும் முதற் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி வரும் ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் புதிய சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் கூறப்பட்டிருப்பதால் நிர்வாக காரணங்களுக்காக தற்காலிக சபாநாயகராக ஏழு முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள Bhartruhari மஹ்தாபை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். தற்போது பாஜக எம்பியாக தேர்வாகியுள்ள பர்த்ருஹரி ஒடிஷாவின் முதல் முதலமைச்சர் ஹரே கிருஷ்ணா மஹ்தாபின் மகன் ஆவார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு முதல் கட்டாக் தொகுதியில் பிஜு ஜனதா தளம் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த அவர் பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியிலிருந்து விலகியுள்ளார். பின்னர் மக்களவைத் தேர்தலின் போது பாஜகவில் இணைந்து கட்டாக் தொகுதியில் போட்டியிட்டு மீண்டும் எம்பியாகியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.